மக்களை, இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லம்பள்ளியில் உள்ள ஹோட்டல், மிகப்பெரிய ஹோட்டல் சொல்லலாம். அதாவது கங்கா பிரியாணி ஹோட்டலுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு, சைவம் அசைவம் ரெண்டுமே இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா போட்டு பொரிச்சிட்டு இருந்தார். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சிக்கன் நல்லா வாங்கி நல்லா சாப்பிட்ருந்தாங்க. அப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் எங்களுக்கான பிடிச்ச ஒரு இடம் உட்காந்துருந்தோம். பார்த்தீங்கன்னா அப்படியே மெனு கார்டு அங்கே வரிசையாக இருந்தது. மேலே அவன் தலைக்கு மேலே, இன்ஃப்ளூயன்ஸ் தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்க. வெரைட்டி வெரைட்டியாக என்ன சொல்கிறது எல்லாமே மெனு கார்டில் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அப்படி சாப்பிட்ட உடனே இலையை எடுக்கவும் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நாங்களாம் இலையெல்லாம் ரெடி பண்ணி அப்படியே தண்ணியெல்லாம் தெளித்து வச்சுருந்தோம், ரெடியாக வச்சுருந்தோம். ஸோ அன்றைக்கி ஒரு புடிடா அப்படின்ட்டு வச்சிருந்தோம்.
சிக்கன் ரைஸு மூணு சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், லெக் பீஸ் பாருங்கள், பார்க்கும்போது பீஸ்லாம் வேற லெவலாக இருக்குது. சாப்பாடும் நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா சைடிஷ் பார்த்தீங்கன்னா ஆனியன் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பாருங்கள், கிட்டத்தட்ட மூணு சிக்கன் ரைஸ் நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம். பையக்குள்ளே பாருங்கள், வெளுத்து கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கான். வாங்க, இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏற்கனவே முன்னாடி ஒரு சிக்கன் ரைஸ் வீடியோ பற்றி போட்டிருப்பேன். ஆனால் அது பயங்கர மோசங்க. இந்த மாதிரி வாழ்க்கையிலே அப்படி ஒரு ஃபுட்டு நான் சாப்பிட்ருக்கவே மாட்டேன். பயங்கர கேவலமாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த நூறுரூவா ஒர்த்துனா கண்டிப்பாக ஒர்த்து கிடையாது. இந்த டேஸ்ட்டு எப்படி, இந்த ஃபுட்டு எவ்வளோ டேஸ்ட் எப்படி இருக்குது, ஒர்த்தா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ம்.
மக்கள் டேஸ்ட் பயங்கரமாக இருக்குது, சத்தியமாக சொல்லலாம். அன்னைக்கு சாப்பிட்டத விட இன்றைக்கி நல்லா பயங்கரமாக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா பாருங்கள், முட்டை நல்லா ஆர்டர் பண்ணி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா நல்லா பீட்ரூட்டு, அப்புறம் முட்டைக்கோசு, ஆனியனு நல்லா அரிசி பார்த்தீங்கன்னா அரிசி பார்த்தீங்கன்னா சின்ன, அதாவது சொல்கிறது சின்ன பாஸ்மதி அரிசி சொல்லுவாங்கல்ல, சின்னதாக பாருங்க அரிசி. டேஸ்ட்டு வேறவா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, பயங்கரமாக இருக்குது. அதாவது அங்கே அங்கே சாப்பிட்டத விட இந்த டேஸ்ட் நல்லா பயங்கரமாக வேறவா இருக்குது. அது மாதிரி நல்லா ஆனியன் கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாழை இலையில இந்த சுட சுட சிக்கன் ரைஸ் சாப்பிட்றதுக்கு அற்புதமாக இருக்குது, அட்டகாசமாகவும் இருக்குது. இந்த ஹோட்டல் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது நல்லம்பள்ளி பஸ் ஸ்டாப்பில் வந்து கொஞ்சம் இறங்கி, அதாவது சேலம் போகிற ரூட்டில் வந்து முன்னாடி வந்தீங்கன்னா இந்த ஹோட்டல் இருக்குது. மறக்காமல் வந்தீங்கன்னா, எப்போயும் வந்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் நைட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. அதாவது வந்து கருவேப்பிலை சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. உடம்பு நல்லதாக சொல்கிறத விட இதுக்கு சொல்கிறது முடிக்கு நல்லது. நிறைய பேர் எல்லாம் ஒதுக்கி வச்சுருவாங்க.
ஏய் சதார் சூப்பராக இருக்கும்.
ம் சூப்பராக இருக்கிறதானா?
சதார் சூப்பராக இருக்கும்.
வேற இருக்கா? ஆ
கம்பேர் பண்ணும்போது நல்லா இருக்கு.
அதாவது அங்கே கம்பேர் பண்ணும்போது நல்லா தானே இருக்குது. டேஸ்ட் பயங்கரமாக இருக்குது பாருங்க. சிக்கன் பீஸும் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது, டேஸ்ட் பயங்கரமாக இருக்குது.
அற்புதமாக இருக்குது மக்களே. நல்லா சுட சுட அந்த வாழையில சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு. வா, பயங்கரமாக இருக்குது. வாழ்க்கையிலே இப்படி ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு சிக்கன் ரைஸு எப்போ சாப்பிட்றேன். இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதெல்லாம் சும்மா ஒரு காசை மட்டும் பிடுங்குறாங்க. ஒரு நூறுரூவா இரநூறு சொல்கிறது, நூறுரூவா சிக்கன் ரைஸு அதை மட்டும் பிடுங்குறாங்க. ஆனால் டேஸ்ட்டுங்க ஒரு இதுவும் கிடைக்கிறதில்ல. நல்லா இருக்கா மச்சி சாப்பாடு? ஆ வேலை இருக்கு. அதுவும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நாங்கள் எப்பவுமே சிக்கன் ரைஸ் சாப்பிடுவோம், மூணு ஹோட்டல் தான் போவோம். ஆனால் என்னைக்கே சொல்கிறது, எல்லா கடைக்கும் போய் சாப்பிட்ருக்கேன். ஆனால் அவங்ககிட்ட வந்து ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சாப்பாடு சரியில்லை அப்படின்னு தான் சொல்லுவானுங்க. இன்னைக்கு தான் ஒழுங்கா மண்டையாட்டி இருக்கானுங்க, நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ஆ இப்படி சுட சுட நல்லா இருக்குது மக்களே. ஆனால் இந்த வாழையில சாப்பிடும், வாழையில என்றைக்கும் சாப்பிடணும். என்றைக்குமே வந்து நான் பெரும்பாலும் வந்து எல்லாம் வச்சுக்கோங்களேன், சிக்கன் ரைஸ் பொறுத்த வரைக்கும் அந்த பிளாஸ்டிக் கவரில் அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிடாதீங்க, எல்லாம் உடம்புக்கு ரொம்ப கெடுதல். இந்த மாதிரி வாழையில வச்சுட்டு நல்லா சாப்பிடுங்க, உடம்பு ரொம்ப நல்லது. அது கூட இந்த என் பேர் சாப்பிட்டா அவனே பாதி காலி பண்ணிட்டான். ஒன்று வா, சிக்கன் அப்படியே சாஃப்டாக இருக்கும் போல, அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு போல. அதாவது சிக்கன் ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாஸில் கலந்துருப்பாங்க இல்லையா, சோயா சாஸு, அப்புறம் சில்லி சாஸு, அப்புறம் அந்த ஒரு தண்ணி மாதிரி ஒரு கலக்கு இல்லையா, அது இல்லை அதுவும் சரி, அப்புறம் அந்த தூள் நிறையா தூளுகளும் சரி, நல்லா ஆட் ஆகிருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக நல்லா இருக்குது, சாப்பிட்லாம். அது முக்கியம். அங்கே சாப்பிட கொஞ்சம் ஓரளவு நல்லா இல்லையா, செம்மையாக இருக்குல்ல, சாப்பிட்லாம். ஆ ஆமாம், அது சின்ன பையனை தான் வரான் வந்து இது செய்கிறான். ஸ்கூல் லீவில் வேலை செய்கிறானா நான்.
அது பார்த்தீங்கன்னா மக்கள், நாங்கள் சாப்பிட்டு ஒரு ஹோட்டலில் வந்து ஒரு சின்ன பையன் தான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாவது படிப்பாக நினைக்கிறேன், வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கான். பார்க்க பின்னாடி தெரியாம பாருங்க, அங்கே பாருங்க, அந்த குட்டி பையன் தான் எல்லா வேலையும் ஏட்டு சொட்டு செஞ்சுட்டு இருக்கான். வர கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா என்ன வேணும் என்னென்ன வேணும் அப்படின்ட்டு சாப்பிட்டா கேட்டு நல்லா டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறான். பரவாயில்ல, இந்த வயசுல எப்படி ஒரு பையன் அப்படின்ட்டு நான் ஆச்சரியப்பட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். அவனே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். சிக்கன் ரைஸ் ஆர்டர் பார்த்த முன்னாடி மக்களே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து புட்டா சாப்பிட்லாமா, இட்லி சாப்பிட்லாமா, இல்லை தோசை சாப்பிட்லாமான்னு முடிவு பண்ணிட்டு இருந்தானுங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சு, எங்கே போனாலும் டேஸ்ட்டே வரது இல்லையா, அதனால் டவுட்டை யோசிச்சிட்டே இருந்தானுங்க. சரி, இன்னைக்கு கடைசியாக வந்து இந்த ஹோட்டல்லையும் ஃபைனலாக வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம் எப்படி இருக்குன்ட்டு அப்படின்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். வேற லெவலாக இருக்குது. போதுமா? வேணும் என்ன சொன்னா? ஆ ஆஃப் ஆயில். இதை முடிச்சோன்னா ஆள் ஒரு ஆஃப் ஆயில். எத்தனை பேர் ஆஃப் ஆயில் பிடிக்கணும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஆஃப் ஆயில் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது என்றைக்குமே வந்து ஆற வச்சு சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டா தான் அப்படியே சாப்பிட்டு அப்படியே தொண்டைக்குள்ளே இறங்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும் ஆஃப் ஆயில். செம்மையாக இருக்குது மக்களே. ஆனால் சாப்பிட பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்தது, ஆனால் டேஸ்ட்டு வேற லெவலாக இருந்தது, அல்டிமேட்டாக இருந்தது. அவ்வளோ எங்கே தான். ஆ செம. அப்படியே வந்து சுவை வந்து அப்படியே நாக்கில் அப்படியே எச்ச ஊறுதுங்க, அப்படியே நடன மாதிரி சொல்லலாம்.
மாஸ்டர் நான் சொல்லிட்டாங்களா?
வாவ், அற்புதமாக இருக்கு.
கொஞ்சமா எடுத்துக்கலாம்.
வேகமாக இருக்கு மக்களே. இன்னொரு ரைஸ் சாப்பிடலாம்னு போல் தோணுது, அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருக்குது. இப்படியே அந்த வாழை இலை வாசனை செம்மையாக கம கம பார்த்துக்கோங்க. லைட்டாக ஆனியன் கூட வாழை வாசனை
சாப்பிட்டோம்னா
வேகமா.
என்ன வேணாடா, சாப்பிட்றா டே. ஏடா சோறு அடிக்கிறேன்.
ஏய் நல்லா சாப்பிட்றான்னா.
அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
ம் நல்லா இருக்கு சொல்கிறேன் தம்பி.
ஓ, உடஞ்சு போச்சு போடுறாங்க.
உடஞ்சி போச்சா? இது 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 உடஞ்சி போக மாதிரி தான் இருக்குது.
ம், ஓடிட்டாங்க.
போயிட்டா போயிட்டோம். ம் அருமையான டேஸ்ட் மழை.
செம்மையாக இருந்தது டேஸ்ட், வேற லெவலாக அல்டிமேட்டாக இருந்தது. சுத்தமாக காலி பண்ணிட்டு பாருங்க. ஒரு வழியாக மக்கள் நல்லா டேஸ்ட்டு பயங்கரமாக இருந்தது, வேற லெவலாக இருந்தது. இப்படி சிக்கன் ரைஸை காலி பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயில் பாருங்க. ஏன்னா ஆர்வம் சாப்பிட்டா நல்லா இருக்காது, அப்படியே சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதை பற்றி அந்த பொடி பையன் வந்து பாதி உடச்சிட்டான்னு நினைக்கிறேன். பாருங்க, ஆஃப் ஆயில் பாதி உடஞ்சிருச்சு. ஆஃப் ஆயில் பயங்கரமாக இருந்தது மக்களே. ஆஃப் ஆயிலும் சரி, சிக்கன் ரைஸ் சரி, அல்டிமேட் வந்து செம்ம டேஸ்ட்டு. வா, செம்ம டேஸ்ட்டு, வேற லெவலாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சொல்லிட்டே போகலாம். மறக்காமல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபுட்டோட டேஸ்ட்டு எப்படி இருந்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்ட்டு.